வணக்கம் மக்களே, நம்மளோட மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் திறப்பு விழாவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஒரு பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் கட்டியிருக்கோம். தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், ரொம்ப ரொம்ப பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கு. எனக்கு நமக்கு பின்னாடி தான் அந்த மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த ஃபிஷ் டேங்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய மான்ஸ்டர் ஃபிஷ் வாங்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முரட்டு முரட்டு மான்ஸ்டர் ஃபிஷ்ஷை வாங்கி நம்ம தொட்டியில் விட போகிறோம். செல்ல குட்டிங்களா, என்ன வாங்கலாம்?
அண்ணா எனக்கு ஒரு அலிகேட்டர் காரணா.
என்னது
Alligator car
அதெல்லாம் நமக்கு சின்ன மீன், அவத்தார் உயிரினம் Arapaima.
Arapaima?
எனக்கு அலிகேட்டர் காரணா.
தப்பு மக்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் காரும் அரப்பைமாவும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தயவு செய்து பண்ணாதீங்க. அதை முத வேலையாக நிறுத்துங்க. நம்மளோட சட்டப்படி பார்த்தீங்கன்னா அரப்பைமாவும் அலிகேட்டர் காரும் இல்லி லீகல் கிடையாது, இல்லீகல். ஏன்னா பார்த்தீங்கன்னா லீகலுக்கு இல்லீகலுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்குது. அது ரொம்பவே ஆபத்தான உயிரினம். அது மட்டும் கிடையாது, ஆக்கிரமிப்பு உயிரினம்.
என்னையா சொல்கிற
அரப்பைமாவும் அலிகேட்டர் காரும் நீங்கள் வீட்டில் வளர்க்குற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்னையா சொல்கிற?
தாடி மாதிரி மண்டக்கோளாறான ஆள் நான் இப்போ நிரூபிச்சே காட்டுறேன் பாருங்க.
ஏ எல்லாம் Arapaima அலிகேட்டர் காராக வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து எனக்கு வாங்கணும்னு தோணுதுயா.
இவ்வளோ பெரிய மீனாக இருந்தால் எதில் போட்டு வளர்ப்ப?
சின்ன கண்ணாடி தொட்டியில், அது கொஞ்சம் பெரிய கண்ணாடி தொட்டி, அதுக்கடுத்து அப்புறம் சைஸ் பெருசாக ஆற்றுல போய் போட வேண்டியதா?
இவ்வளோ பெருசா, இவ்வளோ பெருசா, இவ்வளோ பெருசாக இருந்தால் எதில் போடுவ? ஆற்றுல. கேட்டுங்க மக்களே.
Arapaima என்ன அழகாத்தானே இருக்கு.
என்ன
சரிப்பா, ஒரு நூறு கிலோ Arapaima எங்கே வளர்ப்ப?
எதுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய தொட்டி எது கட்டி வச்சிருக்கு?
ஓ, இதில் நூறு கிலோ வளர்த்துருவ.
வளர்த்துருவோங்க நாங்கள்.
நூறு கிலோ வளர்த்த முடியாதா? சரி ஓகே, சரி அதுதான் ப்ராப்ளங்கிறீங்க. ரெட்டில் கேட்ஃபிஷ் வளர்த்தலாம்ல, அது நாட்டு மீன் மாதிரி தானே இருக்கு பார்க்குறதுக்கு.
ரெட்டல் கேட்ஃபிஷ் நாட்டு மீன்.
தமிழ்நாட்டோட கல்ச்சர் என்ன? மீசை, அதுக்கு மீசை இருக்குல்ல.
மக்களே, நிறைய பேர் இப்படி உண்டாங்குதியமாக தப்பான தகவலை பரப்பிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த ரெட்டல் கேட்ஃபிஷ் பார்த்தீங்கன்னா
இனிய புதுசு புதுசாக சொல்கிற, எனக்கு இதெல்லாம் வாங்கி வளர்த்துறாங்கய்யா நிறைய பேர்.
ஒன்றுவேன். இந்த ரெட்டல் கேட்ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அமேசான் ஃபாரஸ்ட்டில் உள்ளது. அங்கே தான் இந்த Arapaima, Alligator Gar, ரெட்டையெல்லாம் கிடக்கும். அது பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு தேவை கம்மி. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அங்கே இடம் பெருசு, மக்கள் தொகை கம்மி. இங்கே வந்து இடம் சிறுசு, மக்கள் தொகை அதிகம். இங்கே உணவு தேவைங்கிறது ரொம்பவே அளவுக்கு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இங்கே நம்ம நாட்டுக்கு எது செட் ஆகுமோ அந்த மீனை மட்டும் தான் நீங்கள் வளர்க்க முடியும். உங்களுக்கு அப்படி பெருசாக தான் நான் வளர்ப்பேன், தாராளமாக ரெட்டல் கேட்ஃபிஷ் பதிலாக கூஞ்ச் கேட்ஃபிஷ்னு ஒன்று இருக்குது. கூஞ்ச் கேட்ஃபிஷ்லாம் அப்படின்னா என்னன்னே தெரியாது.
கொஞ்சம்னா ஏய் கே தெரியாதியா?
கூஞ்ச் கேட்ஃபிஷ்ங்கிறது லார்ஜஸ்ட் கேட்ஃபிஷில் ஒன்று, ரொம்ப பெருசு. அதாவது நீங்கள் ரெட்டல் கேட்ஃபிஷோட பெருசாக வளரும். அது இந்தியாவில் சொல்ல போனால் அழிகிற நிலமையில இருக்குங்க. அதை எவனும் வளர்க்க மாட்டேங்கிறீங்க.
ஐயா அது மீனே நான் இந்த மாதிரி கண்ணிலே பார்த்தது இல்லையா?
அதாங்க. ஓகே, வேற என்ன மீன் வளர்க்கலாம் காய்ஸ்?
நான்
சரி ஓகே, இப்போ இதெல்லாம் இவ்வளோ கம்ப்ளைண்ட்டுங்கிறீங்க. டேங்க் எப்படி இருந்தாலும் க்ளீன் பண்ணணும்ல, மோட்ரு போடணும். அதுக்காக நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். டேங்க் கிளீனர் நக்கி க்ளீன் பண்ணணும்,
என்னது நக்கி கிளீன் பண்ணணும்?
அது வளர்த்தலாம்ல.
ஏன் அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அந்த கண்ணாடி தொட்டியில் அந்த பாசியெல்லாம் தின்ட்டு
ஆ
ஆ பார்த்தீங்களா,
ஆ அதில் அந்த முள் வச்ச க டேங்க்லேயும் அதுதான் இருபதாயிரம் ரூபா ஆகுமா?
ஓ, ரெப்சா கேட்ஃபிஷ்ஷு.
அதுதான் ஆ பேர் தான் எனக்கு வாயில் வரல.
இருபதாயிரம் அது.
ஆமாம்,
நானே க்ளீன் பண்ணிக்கிறேங்க பேசாம.
ஏங்க அது வாங்கி வளர்க்கலாங்க.
உண்மையை சொல்லப்போனால் எந்த ஒரு டேங்க் கிளீனரும் க்ளீன் பண்ணாது. அக்வேரியமில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் டேங்க் கிளீனருங்கிறது ஒரு பெரிய தொல்லை. அது பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்க மீன்லாம் கடிச்சு தின்றோம். டேங்க் கிளீனரை விட நல்ல நல்ல மீன்லாம் இருக்குது. நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா, நம்ம நேட்டிவ்ல பார்த்தீங்கன்னா கல்லு கெண்டைன்னு இருக்கும், கல்லு குட்டின்னு சொல்லுவாங்க, கல்பாசின்னு சொல்லுவாங்க. நான் அந்த ஃபோட்டோ கூட அட்டாச் பண்ணுற பாருங்க. அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா டேங்கை அவ்வளோ அருமையாக சுத்தம் பண்ணும். அந்த மீன் இருக்கிறதுனால தான் நம்ம ஊர் ஆறெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த டேங்க் கிளீனர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிவேகமாக ப்ரீட் ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த கல்லுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சே போயிடுச்சுங்க. தயவுசெய்து இந்த டேங்க் கிளீனரை அவாய்ட் பண்ணுங்கள்.
டேங்க் கிளீன் என்ன மாமிச பிரச்சனை, அது உள்ள இருக்க அழுக்கு தானே க்ளீன் பண்ணுது.
ஏங்க உள்ளே இருக்க அழுக்கு அப்புறம் அந்த செடி பாசி தான் திங்குது, மீன் குஞ்சவே திங்குது.
உண்மையை சொல்ல போனால் மாமிச உண்ணியை விட இந்த ஆம்னிவேரஸ்ன்னு சொல்லுவாங்க, எது கிடைச்சாலும் சாப்பிடும். அது பாசியும் சாப்பிடும், மாமிசத்தையும் சாப்பிடும், வேட்டையாடி சாப்பிடும். அந்த கேட்டகரியில் வர்றது தான் இப்போ இவங்க சொன்ன எல்லா மீனுமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழியிற தருவாயில் கிடையாது, அழிக்கக்கூடிய தருவாயில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா அழிக்கக்கூடிய மீன்கள். இந்த லிஸ்ட்டை தான் நீங்கள் ஃபுல்லாகவே அக்வேரியமில் வளர்க்குறீங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம நாட்டு மீன் அழிஞ்சிக்கிட்டு வருது. நிறைய மீன் அழியுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அரை கிலோவில் ஸ்டிம்பெல்லாம் இருக்கும். ஸ்டிம்புனா வந்து இறால்னு சொல்லுவாங்க, நன்னீர் இறால் அரை கிலோவில் இருக்கும்.
ஏய் அதெல்லாம் இப்போதான் கேள்வியே படுறேன், பார்த்ததே இல்லையா?
அதில் பார்த்துருக்கியா? நன்னீர் இறால்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. ஐர மீன்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கிலோ போயிடுச்சு.
ஓ ஆமாய்யா, அது அது வேணா கேள்விப்பட்டிருக்கேன், நானே வாங்கியிருக்கேன்.
வளல கெண்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த சைடில் இருந்தீங்கன்னா வளல கெண்டைன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன கெண்டை. அதெல்லாம் நீங்களாம் அதில் வளர்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. வளல கெண்டையெல்லாம் வளர்க்க முடியும், அதுவும் அழகாக இருக்கும் பார்க்க. அதெல்லாம் நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
ஐர மீன்லாம் ஈஸியாக தானே கிடைக்குது, அது தானே போட்டிருக்கீங்க.
ஐர மீன் நான் வளர்த்துட்டு இருக்கேன். ஆனால் ஈஸியாலாம் கிடைக்கல, கஷ்டப்பட்டு சேத்துலையும் குட்டையிலையும் உருண்டை எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன். அது மட்டும் கிடையாது, நீங்கள் மீனுனாலே உங்களுக்கு என்ன மீன் தெரியும்? ஒரு நார்மலான ஹியூமன்ட்ட கேட்கலாம். நாட்டு ஜிலேபியா?
நாட்டு ஜிலேபி இருக்குல்லண்ணா, நல்லா கரு கரு கருன்னு இந்த சைஸ் தான் வளரும்.
ஆ,
இந்த இதுக்கு மேலே வளரவே வளராது. அது அது நாட்டு ஜிலேபி தான் சொல்லுவாங்க எங்கள் ஊரில்.
எந்த நாட்டு ஜிலேபிமா?
நம்ம நாட்டு ஜிலேபி தானா? நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம நாட்டு ஜிலேபி தான் சொல்லுவாங்க.
நிறைய பேர் தமிழ்நாட்டில் உள்ளவங்க கருப்பு கலரில் இருக்கிறத வந்து நாட்டு ஜிலேபின்னு சொல்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த ஜிலேபிங்கிறது பல நூறு வருஷமாக இருக்குது. ஆனால் இங்கே கிடையாது, ஆப்பிரிக்காவில் இருக்குது.
இல்லை ஆஃப் ஏய் அந்த ஆஃப்ரிக்கங்கிறது ஆஃப்ரிக்காவில் வந்து சொன்னீங்க. ஜிலேபி நம்ம நாட்டில் தாங்க இருந்துச்சு.
ஒன்று ஜிலேபி எவ்வளோ நாளாக நம்ம நாட்டில் இருக்குது?
ஏங்க நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து இருந்தால் அப்புறம் நாட்டு ஜிலேபி தாங்க.
வயசு எவ்வளோ உனக்கு?
எனக்கு ஒரு இருபத்தொரு வயசு.
இது நான் கண்டிக்கத்தக்க கூடிய பதில், நான் நம்ப மாட்டேன். வயசு கம்மியாக சொல்கிறேன்.
மகளே, நம்ம நாட்டு ஜிலேபின்னு சொல்லக்கூடிய அந்த கருஞ்சிலேபி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இந்தியாவுக்குள்ள வருது. நம்ம காமராஜர் காலத்தில்.
என்ன சொல்கிற?
ஆமாம், நம்ம உணவு தேவைக்காக கொண்டு வரப்பட்ட பிரீடு. இது ஆப்பிரிக்காவோட பூர்வீக பிரீடு தான். அங்கே பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷமாக இருக்குது. இது திருப்பி சொல்கிறேன், அங்கே இருக்குன்னா அதோட பரப்பளவு அதிகம், நீரோட்டம் அதிகம், மக்கள் தொகை கம்மி, அங்கே ஓகே. இங்கே எல்லாமே கம்மி. அந்த ஜிலேபி மீன் நம்ம நாட்டுக்கு வந்து வெறும் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே மீன் ஜிலேபி மீன் மட்டும்தான். இந்த ஜிலேபி மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஆந்திரா ஜிலேபின்னு சொல்லுவீங்க, அது ரொம்ப பெருசாக இருக்கும். நாட்டு ஜிலேபி சின்னமாக இருக்கும். ஆனால் இது ரெண்டுக்கும் இது உண்மையான பேர் கிடையாது. நம்ம நாட்டு ஜிலேபின்னு சொன்ன பார்த்தியா, அது வந்து மொசாம்பிக் ஜிலேபி.
ஆமாம், முசாம்பிக் ஜிலேபியா?
ஆ, நீ பெருசாக ஒரு ஜிலேபி பிடிச்சிட்டு வந்து ஆடுவது தெரியுமா ஒரு கிலோவில்?
ஆமாம், நைல்
நைல் ஜிலேபியான்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான பேர். இது எதுவுமே நம்ம நாட்டுக்கு சொந்தமானது கிடையாது, எல்லாமே இம்போர்ட் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்தது தான்.
யார் யார் எடுத்து வந்தது?
எல்லாம் மனுஷங்க தான் நம்மள மாதிரி. அது மட்டும் கிடையாது, எங்கள் சேனலோட ஐகானிக், எங்கள் சேனல் அதிகமாக பிடிக்கிறதே அவுரி மீன் தான். அந்த அவுரி மீனுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அழியிற தருவாயில தான் இருக்குது. நம்ம நாட்டு மீன் இனங்களை கொஞ்சமாவது வளர்க்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி அலிகேட்டர்காரெலாம்
ஏயா இந்த மீனும் வளர்க்கக்கூடாதுங்கிற, alligator gar, arapaima, tank cleaner, red tail cat fish எல்லாம் வளர்க்கக்கூடாதுங்கிற. இப்போ எந்த மீனையா வளர்க்குறது?
ஏ
நான் ஆற்று மீனையும் கேட்டால் ஜிலேபியும் வளர்க்கக்கூடாதுங்கிற.
ஏன் நம்ம நாட்டில் மீனே இல்லையா உனக்கு?
ஏய் எனக்கு தெரிஞ்ச மீன் தான், நான் திங்கிற மீன், அது சா பார்க்குற மீன் சொல்ல முடியும்.
நண்பர்களே, நம்ம நாட்டில் நிறைய மீன் இருக்குது, நல்லாவே வளர்க்கலாம். அதை விட அக்ரெசிவாக இருக்கும். அவுரி மீன் இருக்குது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ வரைக்கும் வளரும். அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அவுரி மீன் கிடைக்கலாம், நானே ரெடி பண்ணி தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு விரால் மீன் இருக்குது. நாட்டு விரால் மீன்லாம் வளர்த்து பழகிட்டிங்கன்னா அதோட ஃபைட்டிங் ஸ்டைலை வேறு எந்த மீனாலையும் பீட் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உழுவு மீன் இருக்குது. உழுவு மீன் வளர்க்கலாம். நானே ஆரம்பத்தில் உழுவு மீன் வளர்க்க முடியாதுன்னு நினச்சேன். இப்போ உழுவு மீன் ஆறு மாதமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதை சின்ன லெவலில் வளர்க்குறீங்கன்னா ஐர மீன் இருக்குது, வளல கெண்டை இருக்குது, கல்லுக்குட்டி இருக்குது, கெண்டை மீன் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஸ்பீசிஸ்க்கு மேலே இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி தெளிவாக வேணா கூட சொல்லுங்கள், நம்ம ஒரு வீடியோவாக பண்ணிடலாம். இப்போ நீங்கள் வளர்க்குற இந்த அரப்பை மாவோ அலிகேட்டர் காரையோ நீங்கள் பெருசாயிடுச்சின்னு கொண்டு போய் ஆற்றுல விட்டிங்கன்னா அது எல்லா மீனையும் அழிச்சிரும். அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் ஒரு அவுரியை வளர்க்குறீங்க, ஒரு இருபது கிலோவில் ஆயிடுச்சு, அந்த அவுரியை வந்து உங்களால் வளர்க்க முடியலன்னா நீங்கள் தாராளமாக கொண்டு போய் எந்த நீர்நிலையில் வேணால் விட்டுறலாம். ஏன்னா இதனால் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவுரி மீனே பார்த்தீங்கன்னா அழியிற தருவாயில தான் இருக்குது. அதை பற்றி நம்ம
எந்த ஊர்லையா?
நம்ம ஊர்லேயே அப்படி தான் இருக்குது, கொன்றுவேன்.
காரணமே நீங்கள் தான்.
இதோ இந்த ஆள் தான் காரணம்.
அது என்னமோ உண்மைதான்.
ஐயோ நான்லாம் காரணம் இல்லையே, எனக்கு தெரியாதியா.
உண்மையை சொல்லுங்க என்னன்னு.
ஸோ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அவுரி பார்த்தீங்கன்னா ஒரு அழிவு நிலையில தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம், வெறும் வந்து நாட்டு வரால் ஜாஸ்தி இடத்துல பார்க்குறீங்க. நான் அவுரி பார்த்தீங்கன்னா அந்த புல் சைஸ் ஸ்னேக்கெட் சொல்லுவோம்ல, அது எந்த இடத்துலையும் அவ்வளோ சீக்கிரம் தென்படுறதில்ல, ரொம்ப ரொம்ப ரேராக மாட்டுது. இதுவும் சொல்ல போனால் இப்போ நம்ம ஷாப் இருக்க லொக்கேஷன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறையா அவுரி இருந்துச்சு. ஸோ கரண்ட் நிறைய ஆங்கிலர்ஸ் இப்போ நம்ம சிறுமுகை வராங்க, fishing பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவுரிங்கிறதே இப்போ சுத்தமாகவே தென்படுறதில்ல. எல்லாமே வந்து நாட்டு வரால் மீன் அடிக்கிறது தவிர அவுரி மீன் வந்து எங்கேயுமே தென்படுறதில்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை இந்த அழிவு கட்டத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஸோ ஒரு கான்ட்ரிபியூஷனாக பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி டேக்கிள்ஸ் சார்பாகவும் சொல்கிறேன், நம்ம தமிழ்நாடு டேக்கிள் ஷாப் சார்பாகவும் பார்த்தீங்கன்னா இந்த அவுரி மீன் வந்து குஞ்சுகள் வந்து மற்ற சின்ன இருக்கிற எம்டியாக இருக்கிற குட்டைங்களை விட்டு இந்த இனத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ட்டு நாங்கள் மோட்டிவாக எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் சைடில் வந்து மேன் பவர் ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அவுரி மீன் இனத்தை வந்து அழிஞ்சிட்டு இருக்க இந்த இனத்தை வந்து அப்படியே டபுளாக மாற்ற முடியும் மாற்ற முடியும். அதுவும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுவை நம்பர் ஒன்று வந்து அவுரி இருக்கிற இனத்தை மாற்றலாம். ஸோ இது சப்போர்ட் வந்து உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது.
இவ்வளோ நேரம் ஃபைம் என்ன சொன்னார் அப்படின்னா அவுரி மீன் அழிய போகுது. சுருக்கமாக சொன்னால் இதான். தமிழ்நாட்டில் நிறைய ஆங்கிலர்ஸ் இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவுரி மீன் அழியிற விளிம்பில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த அவுரி மீனோட பெருமை உங்களுக்கு தெரியறதில்ல. இந்த விரால் மீன் இனங்கிறது ரொம்ப பெருசு, முப்பத்தி மூணு ஸ்பீசிஸ் இருக்குது. அதில் குறிப்பிடத்தக்கத்தில் இருக்கிறதுல லார்ஜஸ்ட் ப்ரீடில் முதல் இடத்துல இருந்தது அழிஞ்சே போச்சு.
மொதல் இடம் அலைஞ்சே போச்சு, ரெண்டாவது இடம் தானே இது.
ரெண்டாவது இடத்துல இருக்கதாங்க நம்ம அவுரி மீன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது கிலோலலாம் வளரக்கூடியது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மீனோட ரெக்கார்டு பதினாறு கிலோவுக்கு மேலே இருக்குது. நிறைய பேர் பிடிச்சிருக்கீங்க, உங்களுக்கே தெரியும்.
ஏங்க நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் குட்டையில் இருபத்தோரு கிலோ பிடிச்சாருங்க.
ஆமாம், நிறைய பேர் பிடிக்கிறீங்க, எங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோ ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களால் முடிஞ்சால் கொடுங்க, நம்ம அதை பேசி கவர்மெண்ட் சைடில் சொல்லி நம்மளுக்காக உதவி வாங்க முடியும். இந்த அவுரி மீன் விரால் மீன் பெருக்கு பெருகுச்சு அப்படின்னா நமக்கு தான் நல்லது. கொஞ்சம் ஆங்கிலர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் நிறைய ஆங்கிலர் பார்க்குறீங்க, உங்கள் ஆதரவை கொஞ்சம் கொடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட மான்ஸ்டர் டேங்கில் நம்மளோட நாட்டு மீன் இனத்தை தான் வளர்க்க ட்ரை பண்ண போகிறேன். அது போக உங்களுக்கு இல்லை கட்டாயம் நான்லாம் திருந்தவே மாட்டேன், எனக்கு அலிகேட்டர் கார் தான் வளர்ப்பேன், Arapaima தான் வளர்ப்பேன் அப்படின்னா நான் யூடியூபர் வியூஸுக்காக நான் பண்ண தான் போகிறேன். உங்களுக்கு என்ன மீன் வளர்க்கணும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லிடுங்க. அந்த மீனை நாங்கள் வளர்க்க ரெடியாக தான் இருக்கோம்.
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் பிடிச்சிட்டு குட்டி மீன்லாம் விட்டுருவாங்க. மேக்ஸிமம் நாமளும் அதில் விட்டுருவோம். சில பேர்லாம் பார்த்தாங்கன்னா அப்படியே அடிச்சு முழுங்கிடுவாங்க, யாருன்னே தெரியாது, கண்ணு முன்னாடி நிற்பாங்க தெரியாது. சில பேர் அதை பிடிச்சி விற்பானுங்க. ஒரு நாளைக்கு மூணு கிலோ நாலு கிலோ பிடிச்சி பிடிச்சி விற்கிறாங்க. அப்போ அதை என்ன சொல்லுவீங்க? அவங்களுக்குலாம் என்ன சொல்லுவீங்க?
யாரை சொல்கிறான் அவன்?
நான் தாங்க அது.
மூஞ்சியை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க.
இது வந்து தப்பு கிடையாது. ஆக்சுவலாக மீன் பிடிச்சி விற்கிறது வந்து நம்ம நாட்டில் லீகல் தான். மீனை பிடிச்சி விற்க தான் செய்யணும். ஏன்னா நம்மளோட பாப்புலேஷன் அதிகம், உணவு தேவைங்கிறது ரொம்பவே அதிகம். முடிஞ்ச அளவு மீனை அதிகப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். மீனை இருக்கிறத குறையுது குறையுதுன்னு அதை கவனம் செலுத்துறதை விட மீனோட இனப்பெருக்கத்தையும் அதோட வாழ்விடத்தையும் அதிகப்படுத்தினாலே போதும். முடிஞ்ச அளவு ஆற்றுல குப்பை போடாதீங்க. மீன் குஞ்சுகள் உங்களுக்கு கிடைச்சா மீன் இல்லாத இடத்துல ப்ரீட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் தான்.
ஏங்க எனக்கு புரியல, இது என்ன சட்டமாக இருக்குது? இந்தியாவுக்குள்ள இந்த மீனை தான் வளர்த்தணும், இதை வளர்த்தக்கூடாதுன்னு சட்டம் கீது போட்டுருக்காங்களா?
அதானே நாங்கள் எது வேணால் வளர்த்தலாம்ல.
இந்த மாதிரி தான் நிறைய பேர் புரிதல் இல்லாமல் தப்பு பண்ணுறீங்க.
ஆமாம் மக்களை, சட்டம் இல்லைல்ல.
உண்மையாக சொல்ல போனால் சட்டம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இந்த ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா நம்ம உணவுக்காக வந்தது. ஆனால் இப்போ நீங்கள் வளர்க்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்க இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அலங்கார மீன் சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி ரெண்டு உயிரியல் சட்டப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மீன் இனங்களை அழிக்கக்கூடிய மீன்கள், அதாவது அழிக்கக்கூடிய மீன்கள், அழிவின் விளிம்பில் இருக்க மீன் ரெண்டு இருக்குது. அழிக்கக்கூடிய மீன்களில் தான் நீங்கள் கேட்ட Arapaima, Alligator Gar இதெல்லாம் வரும், ரெட்டல் கேட்ஃபிஷ் உட்பட. இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிக்கக்கூடிய மீன்கள். இது வந்து நம்ம உயிரியல் சட்டத்தின்படி புறம்பானது. இதை வந்து ப்ரீட் பண்ணக்கூடாது, வளர்க்கக்கூடாது. ஐ மீன் இதை கொண்டு போய் ஆற்றுல விட்டு வளர்க்கக்கூடாது. நீங்கள் வீட்டில் தொட்டியில் கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி இதை ப்ரொமோட்டும் பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த வீடியோ பண்ணும்போது சின்ன பசங்களாம் இதை பார்த்து வாங்கிடுவாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மீன்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. இப்போல்லாம் ஐநூறுரூவாய்க்கு கூட கிடைக்கிது எல்லா மீனுமே.
ஏய் இரநூத்தம்பது ரூபாய் அலிகேட்டுக்காரு, நானே வாங்கலான்ட்டு இருக்கேன்.
பார்த்தீங்க இரநூத்தம்பது ரூபா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் Alligator Gar வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்க முடியாது நண்பர்களே. அதனால சின்ன பசங்களாம் வளர்க்குறாங்க. ரெண்டு அடி மூணு அடி ஆயிடுச்சுன்னா அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல, நேராக கொண்டு போய் ஆற்றுலையோ குளத்துலையோ விட்டுறாங்க. இது பெரிய தப்பு. எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம். இதுக்கு மேலேயும் நீங்கள் மாறுறதும் மாறாதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இதை தயவுசெய்து ப்ரொமோட் பண்ணாதீங்க. நீங்கள் வளர்க்குறீங்கன்னா வீட்டில் சேஃபாக வளங்க. வீடியோ பண்ணுறீங்கனாலும் தெளிவாக சொல்லிட்டு வளங்க. ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் நாங்கள் வீடியோவில் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நாட்டு மீன் இனங்களை கொஞ்சமாவது வளர்க்கவும் காப்பாற்றவும் ட்ரை பண்ணுங்கள். அதோட முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கோம் முதல் கட்டமாக. எங்களுக்கு உங்களோட ஆதரவு தேவைப்படுது. தொடர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னா எங்களால் பண்ண முடியும். அதே சேம் டைம் இந்த வீடியோஸை தமிழ்நாடு ஆங்கிலர்ஸ் பார்ப்பீங்க. ஆங்கிலர்ஸ் மட்டும் கிடையாது, டேக்கிள் ஷாப்போட ஓனரும் பார்ப்பீங்க. நம்ம கூட ஒருத்தர் இருக்கிறான்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவியை எங்களுக்கு கொடுங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. எங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக மேன் பவர் இருக்குது. தமிழ்நாடு வைஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கோம். எங்களால் எல்லாமே சாத்தியம்தான். லீகலாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம். உங்கள் உதவி இருந்துச்சு அப்படின்னா அதை தாறுமாறாக பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நன்றி.
நன்றி.